Tirumala latest updates பார்த்தோம்னா, ஸ்பெஷல் என்ட்ரி தர்ஷன் 300 ருபீஸ் வந்து மே மாசத்துக்கு சம்பந்தப்பட்டது இன்னைக்கு ரிலீஸ் பண்ணாங்கல்ல, ஸோ அது கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகி போச்சு. நெக்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தோம்னா 500 ருபீஸ் விர்ச்சுவல் சேவா தர்ஷனன்றது டிக்கெட்ஸ் அவைலபிள் இருக்கு. இப்போ அவைலபிள் இருக்கு. யாராவது புக் பண்றது இருந்தா புக் பண்ணிக்கோங்க. நம்ம ஆன்லைன்ல பார்த்தோம்னா ஸ்ரீவாரி ஆர்ஜித சேவாஸ் விர்ச்சுவல் பார்ட்டிசிபேஷன் பிராக்கெட்ல இருக்கும். ஓகேங்களா? அந்த ஆப்ஷன் டச் பண்ணுங்க. உங்க மொபைல் நம்பர் கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. செலக்ட் சேவால போயிட்டு ஏதாவது ஒரு சேவா டச் பண்ணிக்கோங்க. ஏதோ ஒரு சேவா டச் பண்ணுங்க. ஏதோ ஒரு டேட் செலக்ட் பண்ணுங்க. சேவா செலக்ட் பண்ணிட்டு பேமெண்ட் பண்ணிடுங்க. அந்த பேமெண்ட் பண்றதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு சேவா செலக்ட் பண்றீங்கல்ல, கல்யாணோத்சவம், ஊஞ்சல் சேவா, சஹஸ்ர தீபாலங்கார சேவா, ஆர்ஜித பிரம்மோற்சவம், ஏதோ ஒரு சேவா டச் பண்ணி ஒரு டேட் செலக்ட் பண்ணீங்கன்னா கீழே அப்படியே பாருங்க, "Please click here to check availability of darshan" இருக்கும். அந்த கிளிக் here touch பண்ணுங்க. தர்ஷனம் டிக்கெட்ஸ் அவைலபிலிட்டி டேட்ஸ் காட்டும். அதுல வந்து ஒவ்வொரு சேவாவா கல்யாணோத்சவம் டச் பண்ணுங்க. "Please click here to check availability of darshan" பாருங்க. அதே போல ஊஞ்சல் சேவா, சஹஸ்ர தீபாலங்கார சேவா, ஆர்ஜித பிரம்மோற்சவத்துல பாத்துக்கோங்க. உங்களுக்கு சூட்டபிளான டேட்டுக்கு அவைலபிள் இருந்ததுன்னா இமீடியட்டா புக் பண்ணிக்கோங்க. இப்போ அவைலபிள் இருக்கு. மே மாசத்துக்கு சம்பந்தப்பட்ட தர்ஷனம் டிக்கெட் அவைலபிள் இருக்கு. நீங்க புக் பண்ணலாம். ஏதோ ஒரு சேவா செலக்ட் பண்ணிட்டு பேமெண்ட் பண்ணிட்டு உங்க புக்கிங் ஹிஸ்டரி, டிரான்சாக்ஷன் ஹிஸ்டரியில போயிட்டு பாருங்க. அங்க லிங்க் காட்டும், தர்ஷனத்துக்கு புக் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி. அங்க போயிட்டு தர்ஷனம் டிக்கெட் புக் பண்ணிக்கோங்க. இந்த 500 ருபீஸ் விர்ச்சுவல் சேவா தர்ஷன்ல புக் பண்ணோம்னா சுபதம் என்ட்ரி மூலியமா அலோவ் பண்ண மாட்டாங்க. ஜென்ரலா போற கியூ லைன் இருக்குல்ல, 300 ருபீஸ் ஸ்பெஷல் என்ட்ரி, அந்த கியூ லைன்ல அலோவ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ ஏன் பர்டிகுலரா நான் புக் பண்ணிக்கோங்கன்னு சொல்றேன்னா, மே மந்த்ல வந்து திருமலா ஸ்ரீவாரி தரிசனத்துக்கு வரணும்னு பிளான் பண்ற பக்தர்கள் மேக்சிமம் ஆன்லைன்ல புக் பண்ணிட்டு வரதுக்கே பிளான் பண்ணிக்கோங்க சொல்லி நான் லாஸ்ட் ரெண்டு மூணு வீடியோல சொல்லிட்டு தான் வந்துட்டு இருக்கேன். ஏன்னா சம்மர் சீசன், சம்மர் ஹாலிடேஸ்ன்றதுனால மே மாசத்துல ஜென்ரலா க்ரௌட் அதிகமா இருக்கும் எப்பவுமே. அதனால மேக்சிமம் ஒரு பிளானை நம்ம ஆன்லைன்ல புக் பண்ணிட்டோம்னா அந்த ஷெட்யூல் டைமுக்கு வந்து சுவாமி தரிசனம் பார்த்துட்டு போயிடலாம்.